காத்தெல்லாம் காதலாகும், காலமே நின்னு ஓடும். ஓ பக்கமா நீயும் நானும் அப்பதான் வாழ தோணும். ஓ ஓ உன்னை பார்த்தா கண்ணு ஊறுதே, கண்டமாகுதே, புத்தி மாறியே சத்தம் போடுதே. ஓ ஓ நீ தொட்டு பேச கூச்சமாகுதே, மூச்சு வாங்குதே, காலு உன் வழி போகலாங்குதே. ஓ உள்ளார ஐயோடா அவ பார்த்த பார்வை ஐயோடா, அவளோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே. ஐயோடா அவ பார்த்த பார்வை ஐயோடா, அவளோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே. நிலவுல ஒரு பாதியா, நிலத்துல விழும் மீதியா, எனக்குன்னு வந்த ஜோடியா, மயக்குது என்ன கோடியா. நிலவுல ஒரு பாதியா, பாதியா, நிலத்துல விழும் மீதியா, மீதியா, எனக்குன்னு வந்த ஜோடியா ஜோடியா, மயக்குது என்ன கோடியா கோடியா.
அழகு நானியும் நானும் கிட்டையே இல்லை யாரும். ஓ காத்தெல்லாம் யாரு வாசம், உன் விரல் மோதி பேசும். ஓ சிரிச்சா போதும் கத்தி வீசுதே, மின்னல் பேசுதே, அந்த நேரமே கண்ணு கூசுதே. ஓ என் உயிர் லேசா சிக்கி ஓடுதே, சொக்கி ஓடுதே, என் கனவெல்லாம் குட்டி போடுதே. ஓ உள்ளார ஐயோடா அவன் பார்த்த பார்வை ஐயோடா, அவனோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே. ஐயோடா அவன் பார்த்த பார்வை ஐயோடா, அவனோட போத நாளே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே.
மேலே ஆசை ஆசை வைத்தேன், என்னை அள்ளி சாப்பிடாதே. முந்தன் நெஞ்சில் ஓய்வெடுத்தேன், என்னை எங்கு கூப்பிடாதே.
உன்மேல் ஆசை ஆசை வைத்தேன், என்னை அள்ளி சாப்பிடாதே. உந்தன் நெஞ்சில் ஓய்வெடுத்தேன், என்னை எங்கும் கூப்பிடாதே.
நிலவுல ஒரு பாதியா, நிலத்துல விழும் மீதியா, எனக்கு வந்து ஜோடியா, மயக்குது என்ன கோடியா. நிலவுல ஒரு பாதியா, நிலத்துல விழும் மீதியா, எனக்கு வந்து ஜோடியா, மயக்குது என்ன கோடியா கோடியா.
ஜாலியோ ஜிம்கானா, ஜாலியோ ஜிம்கானா. ரெண்டுல ஒண்ணு பார்க்கலாம், நிக்கிறியா தெம்பா? எப்பவும் லைஃப் திரும்பலாம், நம்புறியா நண்பா? எப்பா ரெண்டுல ஒண்ணு பார்க்கலாம், நிக்கிறியா தெம்பா? எப்பவும் லைஃப் திரும்பலாம், நம்புறியா நண்பா? யாரு இங்க வந்தாலும் பயமுறுத்தி பார்த்தாலும் அசராம சிரிச்சாவ ஒதுங்கி போவாண்டா. அத்தனையும் போனாலும் எம்டியா தான் நின்னாலும் பதறாம இருந்தா பீஸ்ட் நீ தாண்டா. ராவம்மா ஹே ராவம்மா ஜாலியா ஜிம்கானா, ராசம்மா ஹே ராசம்மா கெடுங்க எங்கானா. ராவம்மா ஹே ராவம்மா ஜாலியா ஜிம்கானா, ராசம்மா ஹே ராசம்மா சொன்னது சரிதானா? சரிதானா?
சரிதாப்பா.
ஜாலியா ஜிம்கானா.
ரா யாராவெல்லாம் லாங்காவுதே, ராபரிக்கு ராவே ராவே. ரா நீ பார்த்தாலே தீயாவுதே, தீ பிடிக்க ராவையாவே. மச்சத்த முறைச்ச அச்சத்த குறைச்ச இச்சத்த மறைச்ச மிச்சம் இல்லம்மா. மச்சமே నువ్వయ్యా అచ్చమే లేదయ్యా ఇచ్చమే నేనయ్యా మిచ్చం ఏమయ్యా. వా నువ్వు కావాలయ్యా నువ్వు కావాలి. రా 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 రా. వా నువ్వు కావాలయ్యా నువ్వు కావాలి. రా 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 రా.
திக்க வைக்கும் போதையா எப்பா எப்பாப்பா, கண்ணுக்குள்ள நீ செதி சொல்லன்பா. சிக்க வைக்கும் ஆசையா வந்தாயப்பா, தங்கத்தில் தாத்த சுக்கும் ஏப்பா. கொஞ்சம் தயங்காதப்பா, கொஞ்சம் அடங்க வேணாம்பா, ரொம்ப மயங்காதப்பா தப்பாப்பா தப்பாப்பா. கொஞ்சம் பாட்டு கவாலா, கொஞ்சம் டான்ஸ் கவாலா, ரெண்டும் உனக்காகவே கவாலா கவாலா. வா நூ காவாலையா நூ కావాలి రా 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 రా. నువ్వు కావాలయ్యా నువ్వు కావాలి రా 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 రా.
മല്ലികവാണന്റെ അമ്പുകളോ കൺമുന തുമ്പുകളോ അമ്പിളി പൂനില നാമ്പുകളോ പുഞ്ചിരി തുമ്പികളോ മുല്ല മലർമണി ചെണ്ടുകളോ നിൻമണി ചുണ്ടുകളോ തെന്തെരഞ്ഞെത്തുന്ന വണ്ടുകളോ പൂങ്കിന തുണ്ടുകളോ.
6க்கு ஒரு வாட்டி, 7க்கு ஒரு வாட்டி, 10 மணிக்கு பக்கம் ஒரு வாட்டி, படுத்தா ஒரு வாட்டி, முழிச்சா ஒரு வாட்டி, கனவுல ஒன்ன நினைச்சா ஒரு வாட்டி, கையை தொடும்போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கால் உரசும் போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கட்ட முடி மிஸ்ஸப்பட்டா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
சீனா ஒரு வாட்டி, போனா ஒரு வாட்டி, கண்ணால சீக்கிரட்டா வானா ஒரு வாட்டி, பூவத்தா ஒரு வாட்டி, பொட்டிட்டா ஒரு வாட்டி, தங்க வைர நகை போட்டுட்டா ஒரு வாட்டி, சோம்பல் முறிச்சா ஒரு வாட்டி ஒரு வாட்டி, சங்குடி கட்டுனா ஒரு வாட்டி ஒரு வாட்டி, தண்ணி கோடம் தூக்கி தழும்புனா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ் வந்துச்சே, ஃபீலிங்ஸ் வந்துச்சே, ஃபீலிங்ஸ் மண்டி மண்டியா வந்துச்சே, ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
മല്ലിക വാനത്തെ അമ്പുകളോ കൺമുന തുമ്പുകളോ അമ്പിളി പൂനില നാമ്പുകളോ പുഞ്ചിരി തുമ്പികളോ മുല്ല മലർ മണി ചെണ്ടുകളോ നിൻമണി ചുണ്ടുകളോ തെന്തെടുത്തെത്തുന്ന വണ്ടുകളോ പൂങ്കിന തുണ്ടുകളോ.
வெங்காய பச்சடி கிளறி விரல் சுப்பையில வேர்வ முகத்தை முந்தானையால் தொடக்கும் நேரத்தில்
ஆ, உன் ஈர சட்டைய கொடியில் காய போடையில அந்த வாசனாசி பூரா என்ன மயக்கும் வலையில.
கூந்தல் முடி அள்ளி கொண்ட போடையில தலகணியோட நீ சண்டை போடையில சும்மா சும்மா நீ கொட்டவி அடிக்கையில வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ்.
ஹாய், உங்களோட நேம்?
ஹாய்ண்ணா, என் பேர் சிமி.
சிமி. ஓகே, இன்றைக்கி உங்களோட பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு, சரியா? எத்தனாவது பர்த்டே உங்களோட?
26.
26. ஓகே, இந்த 26 பர்த்டேக்கு யார் உங்களுக்காக கிஃப்ட்டுகள் அனுப்பியிருப்பாங்க? யாராக இருக்கலாம்?
நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க. அதில் யார் ஸ்பெஷலாக அனுப்பியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
ஹஸ்பண்ட்
ஹஸ்பண்ட். அவரோட பேர்?
உஷாந்த்,
ருஷாந்த். எங்கே இருக்கார்?
ஃப்ரான்ஸ்.
ஃப்ரான்ஸில் இருக்கார். ஓகே, ஆனால் அந்த நேமில் வரையில்லை. ஓகேயா? வேறு யார் அனுப்பியிருப்பாங்க?
இல்லை, அவர் தான் அனுப்பி,
அவர் தான் அனுப்பியிருப்பார். ஆனால் அவர்கிட்ட இருந்து வரையிலையே. வேறு யாராக இருக்கலாம்?
அவர் தான் அனுப்பியிருக்கார்.
அவர் தான் அனுப்பியிருப்பார். சரி, இங்கேருந்து ஒருத்தருமே அனுப்ப மாட்டாங்களா?
அம்மா, அப்பா,
அம்மா, அப்பா, அவங்களோட பேர்?
வனஜா, பிரான்சிஸ்.
ஓகே, அவங்கள தவிர்த்து வேறு யாராவது அனுப்பியிருந்தால் யாராக இருக்கலாம்? ரிலேட்டிவ்லேயும் யாரும் அனுப்பியிருக்கலாம். ஒருவேளை இதுக்குள்ளேயும் வந்திருக்கலாம், வந்து பார்த்து கொண்டும் இருக்கலாம்.
யாரும் இல்லை.
யாரும் இல்லை. சரி, உங்களுக்காக வந்த ஸ்பெஷல் கிஃப்ட்டுகளை பார்ப்போம். சரியா, என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லி. ஓகே, இதுக்குள்ள என்ன வந்திருக்கலாம் தெரியலையா? சரி, மிக்கிட்டே இருந்து வாங்கி கெஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்க. ஓகேயா? என்ன வந்திருக்கு?
ஜுவல்ஸ் ஏதாச்சும் வந்திருக்கும்.
ஜுவல்ஸ் ஏதாவது வந்திருக்கும். என்ன வந்திருக்கும் அப்படி வந்திருந்தா? தெரியல. ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். ஜுவல்ஸ் வந்திருக்கு. ஓப்பன் பண்ணாமல் என்ன வந்திருக்கலாம்? அதுக்குள்ள
Bracelet.
Bracelet வந்திருக்கலாமா? நோ. சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். என்ன வந்திருக்கு? ஓகே, Bracelet வந்திருக்கு. சரியா? ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம்.
ஓகே, இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் வந்திருக்கு. இதுக்குள்ள என்ன வந்திருக்கலாம்?
வாட்ச்.
வாட்ச் வந்திருக்கு. நோ, அதோட ஸ்பெஷலாக வந்திருக்கு.
தெரியல.
சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். ஓகே, இதுக்குள்ள என்ன வந்திருக்கு? ஜுவல்ஸ் வந்திருக்கு.
தெரியல.
இதுக்குள்ள என்ன வந்திருக்கு தெரியல. ஓப்பன் பண்ணி பார்ப்போமா அதையும்?
இதுவும் பிரேஸ்லெட்டாக தான் இருக்கும்னு யோசிக்கிறேன்.
சரி, ஓகே, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம் அதுக்குள்ள என்ன வந்திருக்குன்னு.
Ring.
Ring வந்திருக்கு. ஓகே, அதை போட்டுக்கொள்ளுங்க அப்படியே. சரி, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. யாராக இருக்கலாம்? பெரும்பாலும் வேறு யார் அனுப்பியிருப்பாங்க?
ஹஸ்பண்டும் அம்மா அப்பாவை தவிர வேறு ஒருத்தரும் அனுப்பியிருக்க மாட்டாங்க.
ஒருத்தரும் அனுப்பியிருக்க மாட்டாங்க. ரிலேட்டிவ்லையும் யாரும் செஞ்சுருக்க மாட்டாங்க. அப்படியா? ஷுவரா?
ஷுவர்.
சப்போஸ் அனுப்பியிருந்தா இதுக்குள்ள இருந்து கவலைப்படுவாங்க, தங்களோட பேர் மென்ஷன் பண்ணலன்ட்டு. சரி, இங்கேருந்து இதுக்குள்ளே இருக்கிறதுல யாராவது ஒரு ஆள் அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்? சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம்.
சரி,
ஓகேயா? ஓகே, இதுக்குள்ளேயும் ஒரு ஸ்பெஷலான கிஃப்ட் வந்திருக்கு. என்னவா இருக்கு தெரியல. ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? அதையும் ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
சொல்லணுமா இல்லாட்டிக்கு பார்த்து சொல்லணுமா?
நீங்கள் கவுண்ட் பண்ணி தான் சொல்லணும்.
50.
50,000 ரூபா காசு வந்திருக்கு. சரியா? ஓகே, உங்களுக்காக Bracelet, அதோட கோல்டு Ring, 50,000 ரூபா காசு. உங்களுக்காக லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட்டும் வந்திருக்கு. அதையும் பார்த்துட்டு யாருன்னு சொல்லி ரிவீல் பண்ணுறோம். ஓகேயா? ஓகே, உங்களை ஃபோட்டோ போட்டு பெரிய ஃப்ரேம் வந்திருக்கு. சரியா? ஓகே, உங்களுக்காக யார் யார் என்னென்ன கிஃப்ட்டுகள் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்க போகிறோம். உங்களுக்காக கோல்டு Ring arrange பண்ணது உங்களோட ஹஸ்பண்ட். சரியா? உங்களுக்காக Bracelet, 50,000 ரூபா காசு, Photo Frame இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணது யார்?
ஃபோட்டோ ஃப்ரேமும் அவராக தான் இருக்கும்.
அவராக தான் இருக்குமா? சரி, அதையும் பார்த்துருவோம்மா. இந்த மூணும் அரேஞ்ச் பண்ணது உங்களோட அப்பாவும் அம்மாவும். சரியா? ஓகே, இந்த டைமில் அவங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
Thank you.
சரி, உங்களை ஹாப்பியாக பார்க்கணும் இந்த மூமெண்ட்டில் ஆசைப்பட்டு இவ்வளோ அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பிடிச்சிருக்கா உங்களோட கிஃப்டெல்லாம்? சரி, உங்களோட ஃபேமிலி சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் Vavuniya சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். Okay, welcome.